வணக்கம் உறவுகளே. AGRICULTURE VEHICLE இன்னைக்கு விற்பனைக்கு வந்துருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா SWARAJ 735 FW tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2023. இந்த வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஊக்குப்பட்டு, சைடு செயின் எல்லாமே ஃபுல் பிட்டு அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டியோட டயர்ஸ்னு பார்க்கும்போது 4 டயருமே ஒரு ஆவரேஜாக ஒரு 90% கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா power steering, oil brake, single கிளர்ச்சியோட வரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்க்கும்போது ஒரு 40 ஹெச்பி கேட்டையில் வரக்கூடிய வண்டி இது. இந்த வண்டி மூலமாக நீங்கள் 5 கல்டிவேட்டர், 9 கல்டிவேட்டர், டிப்பர் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பெர்ஃபார்மன்ஸ் நல்லா கொடுக்கக்கூடிய வண்டி தாங்க இந்த SWARAJ 735 FW tractor. இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய மணி நேரம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 833 மணி நேரம் ஓடி இருக்குங்க இந்த வண்டி. இந்த வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 60ங்க, தேனி மாவட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. இந்த வண்டியோட மேனி அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. தெளிவான கண்டிஷன் சொல்லதோட ஸ்டோரூம் கண்டிஷன்னே சொல்லாங்க, அவ்வளோ தெளிவாக வச்சுருக்காங்க இந்த வண்டியை. இந்த வண்டியோட இன்ஜினு, கியர் பாக்ஸு, கிரவுண்ட் எல்லாம் நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லி ஓனர் தரப்புலன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5,60,000 ரூபா சொல்கிறாருங்க. அதுவும் நம்ம சேனலை பார்த்துட்டு போகிறவங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் கோவிந்த நகரம்ங்கிற இடத்துல தாங்க இருக்குது. இந்த வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த SWARAJ 735 FW tractor உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.